தாய் என்பவர் தன்னுடைய வயிற்றில் ஒரு மகனையோ மகளையோ அல்லது பத்து மாதம் சுமக்கிறா, பத்தாவது மாதம் தன்னுடைய சுமை இறக்கி வச்சிருவா. பாலூட்டி தொட்டில் கட்டி தாளாட்டு பாடுறதோடு அவருடைய கடமை முடியுங்க.
சரி.
ஆனா நம்ம வளர்க்கறதுக்காக நம்ம அப்பா மர கஷ்டம் இருக்குதே, கட்டைக்கு போகிற வரைக்கும் நமக்காக ஏறு தூக்கி பாடுபட்டு போரடிச்சு வீடு வந்து சேர்த்து நம்மளை வளர்த்து ஆளாக்குறனை அப்பேன் அவனுடைய கஷ்டம் இப்ப நமக்கு தெரியலையா?
ஆஹா. ஆ. ஆ. அப்பேன் சரி.
அவன் இல்லாத ஒரு நேரத்துல நம்ம அப்பென்று நிப்பம் பாரு, அப்ப தெரியும் நம்மளை வளர்க்க இவ்வளவு கஷ்டப்பட்டான்னு.
ஆ. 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 சரி.
ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மர கட்டையில வேக போற அப்பா நீ போற உன் பேர நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க மர கட்டையில வேக போற அப்பா நீ போற உன் பேர நான் தூக்கி போறேன். அப்பா நீ இறந்த அந்த நாள் முதலா அம்மா கண்களிலே கண்ணீர் கூலம்தான். ஏன் கடவுள் நம்ம வாழ்க்கையிலே நம்ம குடும்பத்துக்கு தந்த சோகம்தான். பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூத்ததில்ல. அப்பா பாரு ஒரு தடவை மேல போட்டாங்களே பட்டு புடவை போற ஊர்கோலம் போற போகும் போதே என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சேனே கட்டில தூங்க மர கட்டையில வேக போற அப்பா நீ போற உன் பேர நான் தூக்கி போறேன். அப்பா நீ உழைச்ச ரத்த நாதமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டிலேயே இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சுப்பா. எங்கப்பா எங்களை கஷ்டப்பட விட்டதில்ல, கோபம் வந்தா கூட யாரை இன்னும் திட்டினதில்ல. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாஞ்சு போற ஊர்கோலம் போற போகும் போதே என்ன கொண்டு போற. ரெண்டு கட்ட வரல கட்டி வச்சே நீ கட்டில தூங்க மர கட்டையில நிலவேக பூர அப்பாணி பூர உன் தேர நான் தூக்கி போறேன். பூர ஐயாணி பூர என் தேர நான் தூக்கி போறேன். அருமை ஐயா, பெயர் சொல்லாத அன்பு உள்ளம், தாய் தகப்பனுடைய பெருமைக்காக அன்பளிப்பு வாரி வழங்கி பெருமை சேர்த்த அருமை அப்பா அவர்களுக்கு என்னுடைய கலை குடும்பத்தின் சார்பாக என்னுடைய சார்பாக நன்றி. நன்றி கடந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். ஏன்னா இன்னைக்கு இந்த அளவுக்கு வந்து நிற்கிறேன்னா உண்மையிலேயே ஒரு வார காலமாக முடியலைங்க. மாத்திரை இல்லாமல் எந்திரிச்சு கூட நிற்க முடியல. அப்படி ஒரு சூழ்நிலையிலையும் இன்னைக்கு உங்கள் ஊருக்காக இன்னைக்கு வந்திருக்க.
ஆமா.
உண்மையிலேயே வேற ஆளை மாத்திரலான்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நம்பி கொடுத்துட்டாங்களே, அந்த ஒரு சொல்லுக்கு நம்ம ஆளாயிடக்கூடாது இல்லையா?
சரி, ஆமா.
செத்தாலும் மேடையில் வந்து சாவோம்.
ஆ.
அதனால தவறாக இருந்தாலும் கோவிச்சுக்க வேண்டாம். கதைக்கு போகலாமா?
ஆ. ஆமா.